பலர் கேட்பாங்க, மலக்கு எங்கப்பா காண்றது? மலக்க காண்ற இடங்கள் தான் இவைகள் எல்லாம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத். فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا. إن إلهكم لواحد. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من زار أخا في الله ناداه مناد بأن طبت وطاب ممشاك وتبوأت من الجنة منزلا. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்களோடு முஃமின்களோடு இந்த உலகத்தில் பல சந்தர்ப்பங்களில் மலக்குகளுடைய உதவியை அல்லாஹ் வைத்திருக்கின்றார்.
ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் எப்பொழுதும் இந்த விடயங்களை சிந்தித்து வாழ வேண்டும். என்னோடு அல்லாஹ் இருக்கிறார். இரண்டாவதாக அல்லாஹ் எங்களோடு மலக்குகளை வைத்திருக்கின்றார். இது எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுத்த ஒரு அருள் அல்ல. தொழுகையாளிகள், இபாதத்தாளிகள், மார்க்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கான ஒரு நன்மாராயம். எங்களோடு அல்லாஹ் மலக்குகளை வைத்திருக்கின்றார். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த உலகத்தில் மலக்குகளுக்கு 10 வகையான வேலைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். அதில் மலக்குகள் என்பவர்கள் எங்களுக்கு தெரியும், அவர்களுடைய படைப்பு மிக விசாலமான அழகான படைப்பு. மலக்குகள் அழகான படைப்பு. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் பொழுது, வன்னஜ்மி இதா ஹவா மா ضل صاحبكم வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா அல்லமஹு ஷதீதுல் குவா ذو مرة فاستوى. ذو مرة, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழகான படைப்பு, விசாலமான படைப்பு, அழகான படைப்பு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கண்டேன். லஹு சித்து மியத்து ஜனாஹ், அவருக்கு 600 இறக்கைகள் இருக்கிறது. மூமின்களாகிய நாங்கள், முஸ்லீம்களாகிய நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். ஏன்? எங்களோடு மலக்குகள் இருக்கிறார்கள், தொழுகையாளிகளோடு மலக்குகள் இருக்கிறார்கள். மலக்குகளுடைய ஆக முக்கியமான இபாதத் சகோதரர்களே, நாங்க சொன்னோமே ஷஹாதா KALIMA, அந்த ஷஹாதா அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே, ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகா வஉலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த். மலக்குகளும் ஷஹாதா சொல்லிருக்கிறாங்க, அல்லாஹ் ஒருவன் என்று, எங்களை போல. இரண்டாவது சகோதரர்களே, நாங்க தொழுகிறோமே, இதே போல மலக்களும் தொழுகிறாங்க. அப்ப தொழுகை இல்லாதவங்க சந்தோஷப்படையல, அவங்களுக்கு கவலை தான், வாழ்க்கை பூர்த்தியா கவலை தான் தொழுகை இல்லாதவங்களுக்கு. ஏன்? அவங்களோட எந்த உதவியும் இல்லையே. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க மலக்குகள் சஃப்ல நிக்கிறத போல நில்லுங்கன்றாங்க. யா ரசூலல்லாஹ், அது எப்படி? ஒரு சஃப்ப பூர்த்தியாக்கிட்டு மத்த சஃப்ல இரு, இதுதான் மலக்குகளுடைய சஃப்.
அல்லாஹ் தனி சூரா வஸ்ஸாஃபாத்தி சஃபா, மலக்குகள் எல்லாம் சஃப்ல நிக்கிறாங்க அல்லாஹ்வுக்கு முன்னால தொழுகிறாங்க. தொழுகை சகோதரர்களே மலக்குகளுடைய அமல். நாங்களும் மலக்குகளும் சேர்றோம் இதுல. பலர் கேட்பாங்க, மலக்கு எங்கப்பா காண்றது? மலக்க காண்ற இடங்கள் தான் இவைகள் எல்லாம். மலக்க ஜிம்ல காண இயலாது. மலக்க அந்த சிட்டியில இந்த சிட்டியில அவங்களோட ஃபங்க்ஷன்ல அங்க வார மலக்கு வேற மலக்கு. ரஹ்மத்துடைய மலக்க பார்க்கணுமா? மலக்கோட பேசணுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி இல்லையே. மரியம் அலைஹிஸ்ஸலாம் நபியா? பெண்கள் யாரும் நபியாக வந்ததில்லை. பெண்கள் யாரும் நபியாக வந்ததில்லை. ஆனா அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எங்களை பெண்களை போலதான் ஹயது வந்தது, நிஃபாஸ் வந்தது, பிள்ளையை பெற்றெடுத்தார்கள், எல்லாம் இருந்தது. அதற்கு ஊடாக அவ்வாறு இருந்தும் ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாங்க இல்லையா? பெண்களுக்கே இந்த பாக்கியம் என்றா ஆண்கள் நாங்க, ஆண்களாகிய நாங்க சகோதரர்களே. இப்ப மலக்குகளை சஃப்ல வாராங்க, சஃப்ல இருக்கிறாங்க. இரண்டாவது தான் மலக்குகள் தொழுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நாள் சத்தம் கேட்டது. நபி அவங்க சொன்னாங்க, அத்ததி ஸமா, வானம் குமுறுகிறது. வஹுக்கலஹா அன் தஇத்த, சொன்னாங்க வானம் சத்தம் போடுவது வானத்துக்கு கடமையாகி விட்டது. ஏண்டா வானத்தில 4 விரல் வைக்கிற அளவு இடம் இருந்தா அந்த இடத்துல ஒரு மலக்கு சுஜூதுல இருக்கிறார். ஒரு மலக்கு என்ன செய்யறார்? சுஜூதுல இருக்கிறார். வானம் பூர்த்தியா மலக்குகள் தான் இபாதத்துல. மூன்றாவது சகோதரர்களே, மலக்குடைய இபாதத் திக்ர். திக்ர் மஜ்லிஸ் இருக்கிறது, திக்ர் செய்யற இடம். வத்தாலியாதி திக்ரா, மலக்குகள் திக்ர் செய்றாங்க, தஸ்பீஹ் செய்றாங்க மலக்குகள். வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திஸு லக். நான்காவது மலக்குகள் தவாஃப் செய்றாங்க. எப்படி காபத்துல்லா பூமியில இருக்குதோ சகோதரர்களே, வானத்தில் இருக்கக்கூடிய காபா தான் பைத்துல் மஅமூர். ஏழாவது வானத்துல பைத்துல் மஅமூர் இருக்குது. அந்த பைத்துல் மஅமூர மலக்குகள் தவாஃப் செய்றாங்க. இந்த இபாதத்துகள் எல்லாம் மலக்குகள் செய்றாங்க முதலாவது. இரண்டாவது சகோதரர்களே, மலக்குடைய இரண்டாவது வேலை என்ன தெரியுமா? வஹிய கொண்டு வந்தது. இந்த குர்ஆனை கொண்டு வந்தது யார்? ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்.
இந்த வஹிய நபிமார்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் மலக்கு வந்தாங்க, நாமூசுல் அக்பர்ங்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். வஅய்யதஹு பிரூஹில் குதுஸ், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹிய கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது, அதனால தான் நாங்க குர்ஆனை ஓதுறோம். ஏண்டா இது வந்து அல்லாஹ் சாதாரண மக்களுக்கு கொடுத்த ஒன்றல்ல இந்த குர்ஆன். என்னோட வளமை ஒன்று இருக்குது, படிப்பு மிஞ்சினா தான் ஓத வைக்கிறது. படிப்பு மிஞ்சினா, அதுவும் ஸ்ரீலங்கால படிப்பு ஏறாட்டி ஓத வைக்கிறது, கொண்டு போய் ஒன்றும் ஏறாத தோதை கொண்டு போய் மதரசால விடுறது, நீ என்னையா செஞ்சு பொழைச்சிட்டு போ. அப்படி அல்ல. இது தோதுகள் ஓதுறது ஒன்று அல்ல, அறிவில்லாதவர்கள் ஓதுறது ஒன்று அல்ல. அப்படின்னா ஏன் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்து 24 மணித்தியாலம் எந்த நாளும் மௌத் வரை ஓத வேண்டிய குர்ஆன் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சுதான் அந்த குர்ஆன் இறக்கினது அல்லாஹ். ரெண்டாவது சகோதரர்களே, வஹியை இறக்குவதற்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான் மலக்குகளை தான். மூன்றாவது, இந்த மலக்குடைய வேலை என்ன தெரியுமா? மனிதர்களை பாதுகாக்கிறது. இது முஸ்லிம் காஃபிர் எல்லாரையும். அல்லாஹ் சூரத்து தாரிக்ல சொல்றான், வஸ்ஸமாஇ வத்தாரிக் வமா அத்ராக மத்தாரிகு النجم الثاقب இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபிஸ். எங்கட கண்ணை பாதுகாக்க மட்டும் 8 மலக்குகள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். லஹு முஅக்கிபாத்து மின் பைனி யதைஹி. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களோட மலக்குகள் மட்டும் இல்லைண்டா ஷைத்தான் எங்களை எப்பயே பிடிச்சிருப்பான். மூன்றாவது சகோதரர்களே, மலக்குகள் மனிதர்களை பாதுகாக்கிறாங்க. நான்காவது, மலக்குடைய நான்காவது வேலை என்ன தெரியுமா? நன்மாராயம் சொல்றது. நன்மாராயம் கட்டாயம் தேவை. சில சமயம் எங்களுக்கு சில நன்மாராயங்கள் கிடைக்கும், நன்மாராயம் சொன்னவர் யாரென்று விளங்காது. இதெல்லாம் யார் சிந்திக்கணும் தெரியுமா? மார்க்கமுடையவர்கள் மாத்திரம்தான். இஸ்லாத்தோட தொடர்பே இல்லை, இவருக்கு இது சிந்தனை வராது ஒரு நாள். ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிள்ளை கிடைக்க போது நன்மாராயம் சொல்ல யார் போனது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கு பிள்ளை ஒன்று கிடைக்க போகுது. எப்படி தோற்றத்துல, மனித தோற்றத்துல மாறி போனாங்க. வதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மிஹ்ராப்ல தொழுதுட்டு இருக்கிறாங்க. ஃபனாதத்துல் மலாயிகா வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப். தொழும் பொழுதே கூப்பிடுறாங்க மலக்கள், ஜக்கரியா நன்மாராயம் வருது.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நன்மாராயம் சொன்னது மலக்குகள். ஹதீஸ்ல வந்திருக்குது, நாங்க ஒருவரை சந்திக்க போறோம், ஒருவரை சந்திக்க போறோம். எதற்காக சந்திக்க போறோம்? அல்லாஹ்வுக்காக, வேற நோக்கம் இல்லை. இப்ப நான் ஸ்காப்ரோல இருந்து ஒரு இடத்துக்கு தோங்கிலிஃப் போறேன், உதாரணமா ஒருத்தரை சந்திக்க போறேன். என்ன நோக்கம்? அல்லாஹ்வுக்காக, தீனுக்காக. நாதாஹு முனாதின், ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார். யாரு? மலக்கு கூப்பிடுறார். சொல்றார், அன்திபுத்த, நீ மனமாகி விட்டாய். வதாப மம்ஷாக்க, உன் நடையும் மனமானது. வதபவ்வஅத மினல் ஜன்னதி மன்சிலா, சொர்க்கத்துல நீ ஊட்ட கட்டிட்டாய். நான் மலக்கு நன்மாராயம் சொல்றேன். அல்லாஹ் நான்காவது இந்த மலக்குகளை வைத்திருக்கிறான் நன்மாராயம் சொல்ல. மனித தோற்றத்துல மாறி வருவாங்க சில நேரம். இது நான்காவது சகோதரர்களே மலக்குகளுடைய வேலை எங்களுக்காக. ஐந்தாவது இந்த மலக்குடைய வேலை என்ன தெரியுமா? யுத்தங்களின் பொழுது முஃமின்களுக்கு உதவி செய்தது. யுத்தம் நடக்கும் தானே, இந்த நேரம் முஃமின்களுக்கு உதவி செய்வாங்க. அல்லாஹ் பத்ர் யுத்தத்தில் 5000 மலக்குகள் இறக்கினார். எத்தனை மலக்குகளை? 5000 மலக்குகள். ஹுனைன் யுத்தத்தில், உஹதுடைய யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா பார்த்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலப்பா கட்டி வந்திருந்தார், குதிரையில வந்திருந்தார். எங்கட காலத்துல இந்த சிந்தனை இல்லாததால ஒன்றும் விளங்குது இல்லை எங்களுக்கு. அதை பத்தி யோசிக்கல, அதை பத்தி பேசினா தானே தெரியும். இப்ப மலக்குகள் என்ற ஒரு படைப்பை பத்தி நாங்க முதல் பேசினா தானே, யோசித்தா தானே குர்ஆனுக்கு தேடுவோம். குர்ஆனுக்கு தேடும் பொழுதுதான் இதெல்லாம் இருக்குது பொக்கிஷங்கள். ஐந்தாவது சகோதரர்களே, யுத்தம் நடக்கும் பொழுது அல்லாஹ் மலக்குகள் இறக்குவான், மூமின்களுக்கு இறக்குவான் உதவிக்காக. ஐந்தாவது. ஆறாவது சகோதரர்களே, மூமீன்களுக்காக துஆ செய்யறதுக்குண்டு மலக்குடைய படை இருக்குது. இப்ப நாங்க பயப்பட தேவையில்லை. எங்கே நான் ஒரு மூமினாக மாறினேன் சரி, அவ்வளவுதான். சூரத்துல் காஃபிர் என்ற சூறாவில் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ வமன் ஹவ்லஹு يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. ربنا وأدخلهم جنات عدن الذي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم.
வமன் தகிஸ் ஸய்யிஆத். எவ்வளவு துஆ தெரியுமா? யார் செய்யற? மலக்குகள் எங்களுக்கு. அவ தொழாதவங்க, நோன்பு பிடிக்காதவங்க, முஸ்லீம் என்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு துவாவும் இல்லை அவங்களுக்கு. அவங்க பாவம். அவங்க எப்படி காஃபிர் பாவமோ, முஸ்லீம் பேரு, ஆனா தொழுகை இல்லை. அவங்களுக்கு யாரு துவா செய்ய போறா? அல்லாஹ் சூரா காஃபிர்ல சொல்றான், அர்ஷ சுமக்கிற மலக்கு இருக்காங்களே, அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ் வமன் ஹவ்லஹு யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பி. அல்லாஹ் புகழ்றான். இவங்க கேட்கிற துவா என்ன தெரியுமா? யா அல்லாஹ் வகிஹிம் அஸாபல் ஜஹீம். இந்த மூமின்களை நரகத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ். முதலாவது துவா. ரெண்டாவது துவா என்ன கேட்கிறாங்க தெரியுமா? ரப்பனா வஅத்கில்ஹும் ஜன்னாத்தி அத்ன். யா அல்லாஹ், இந்த மூமின்களை ஜன்னத்து அத்ன் என்ற சொர்க்கத்துக்கு நுழைவியா அல்லாஹ். இவங்களை மட்டும் இல்ல, வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம் வஅஸ்வாஜிஹிம் வதுர்ரியாத்திஹிம். யா அல்லாஹ், இவங்கட வாப்பா அம்மா, இவங்கட பிள்ளைகள், இவங்கட மனைவி எல்லாரையும் சொர்க்கத்துக்கு நுழைவி. எந்த நாளும் எங்களுக்கு மலக்குகள் துவா செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல சகோதரர்களே, சஹாபாக்கள் மார்க்கத்துல முன்னுக்கு தான் போன. மார்க்கத்துல என்ன செஞ்சாங்க? முன்னுக்கு போய் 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 கடைசியா உயிரை கொடுத்துட்டாங்க. எங்கட காலத்துல மார்க்கத்துல உள்ளவங்க பின்னுக்கு பின்னுக்கு போறாங்க. என்ன காரணம்? என்ன காரணம் தெரியுமா? நன்மாராயம் சொல்ல யாரும் இல்லை. நன்மாராயம் சொல்றதுக்கு யாரும் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல நன்மாராயம் சொல்ல நபி அவங்க இருந்தாங்க. ஒரு அமலை செஞ்சா கூப்பிடுவாங்க, அபூபக்கர், அபூபக்கர் பேர் தானே. நபி அவங்க வச்ச பேர் சித்தீக். நபி அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு சர்டிபிகேட் கொடுத்தாங்களா இல்லையா? நீங்க சொர்க்கவாதி அபூபக்கர். அதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன கஞ்சத்தனை செய்ய போறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு உயர்ந்துட்டே போயிட்டாங்க மார்க்கத்துல மேல மேல மேல. உமர் ரலியல்லாஹுவோட பேர் உமர், நபி அவங்க வச்ச பேர் ஃபாரூக். நன்மாராயம் சொல்ல உலமாக்கல் இருக்கும், மலக்குடைய துவா கிடைக்கும் எங்களுக்கு. உஸ்மான், நபி அவங்க என்ன பேர் வச்சாங்க? கனி, நீங்க சொர்க்கவாதி உஸ்மான். அதுக்கு அப்புறம் அவங்க மார்க்கத்துல எப்படி இருந்தாங்க? முன்னேறிட்டே தான் போனாங்க, பின்னுக்கு கால் எடுத்து வைக்கல யாரும். அலி ரலியல்லாஹுக்கு எவ்வளவு பேர் வச்சாங்க ரசூலுல்லாஹ். சஹாபாக்களை கண்டு சொல்லுவாங்க, நீங்க சொர்க்கவாதி, உங்களுக்கு மலக்குடைய துவா கிடைக்கும். எங்கட காலங்கள்ல சகோதரர்களே, இந்த நன்மாராயங்களை சொல்றதுக்கு யாரும் இல்லை, யாரும் இல்லை. உங்களுக்கு மலக்குடைய துவா கிடைக்கும், முன்னேறி போங்க மார்க்கத்துல. இப்ப சுபோக்கு பள்ளிக்கு வந்தவருக்கு இந்த ஹதீசுகளை ஆயத்துகளை சொன்னா லொஹருக்கு பள்ளிக்கு வருவாரா இல்லையா? லொஹருக்கு பள்ளிக்கு வந்தவருக்கு திரும்ப சொன்னா அசருக்கு வருவார்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, மலக்குகள் துவா செய்யறாங்க எங்களுக்கு. என்ன துவா? யா அல்லாஹ் ஜன்னத்து அதுனுக்கு நுழைவி இவங்களை, இவங்களோட பிள்ளைகளை, இவங்களோட மனைவிமார. அடுத்த துவா செய்யறாங்க, வகிஹிமுஸ் ஸய்யிஆத். யா அல்லாஹ் இவங்களை கெடுதிகளை விட்டு பாதுகார். யார? மூமின்களை. மூமின்களை. இன்னைக்கு முன்சஃப்ல தொழுறதுக்கு போட்டி இல்லை. ஏன் போட்டி இல்லை தெரியுமா? அது எவனா செஞ்சுட்டு போகட்டும், அதுக்கு என்ன இருக்குது? என்ன இருக்குது? கொஞ்சம் வயசாளிகள், கிழவன்மார், அவங்க மட்டும்தான் முன்சப்ல. பொடியன் எல்லாம் முன்சப்புக்கு வரல. ஜும்மாக்கு வந்தா தெரியும், நல்ல பொடியன் எல்லாம் பின்னி சாஞ்சிட்டு இருப்பான், அவனு சாஞ்சிட்டு பேசிட்டு இருப்பான். ஏன்? அவனுக்கு தெரியும் அவருடைய பாக்கியம். முன்சப்ல தொழுதா மலக்குகளுடைய துவா கிடைக்கும். நான் முன்னுக்கு போகலாம், இன்னும் முன்னுக்கு போகலாம். இஸ்லாத்துல நேரத்துக்கு முன்னால பள்ளிக்கு வாரதில்லை யாரும். ஏன் தெரியா? கண்ணியமிக்க சகோதரர்களே, மலக்குகளுடைய துவா எங்களுக்கு இருக்குதுன்றத ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. அதிலும் விசேடமா அந்த மூணு துவா, அல்லாஹ் ஜஹீமை விட்டு பாதுகார், ஜன்னத்து அதில் நுழைவி, கெடுதிகளை விட்டு பாதுகார். வகிஹிமு ஸய்யிஆத். என்ன கெடுதி சகோதரர்கள், என்ன கெடுதி? கெடுதி என்ன தெரியுமா? கபர்ல வார கெடுதி, ஆகிரத்துல வார கெடுதி, எல்லாத்தையும் விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். இது மலக்குகளுடைய ஆறாவது வேலை. ஏழாவது மலக்குகள் என்ன செய்யறாங்க? ஏழாவது சகோதரர்களே, இந்த மலக்குகளை தான் அல்லாஹ் கியாமத்துடைய நாளுடைய விடயங்களை நடத்தாட்ட வச்சிருக்கிறான். இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கான பொறுப்பு அல்லாஹ் மலக்குகள் தான் கொடுத்திருக்கிறான். சூற ஊதுறது யார்? இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்தை. சொன்னாங்க நபி அவங்க, வகைஃப அன்உம், நான் எப்படி இன்பங்களை அனுபவிக்கிறது? வசாஹிபுல் கர்ன் யல்தகிமுல் கர்ன், சூற ஊதுறவர் சூற கவ்வி கொண்டார், வாயில வச்சிட்டார். வஹன்னா ஜபஹதஹு வயன்ததிர் மதா யுமர், அப்படியே நெத்திய பணிச்சு பார்த்துட்டு இருக்கிறார், யா அல்லாஹ் நீ எப்ப ஏவ போறாய் ஊதுறது? உலகத்தை அழிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் மலக்குகள் தான் கொடுத்திருக்கிறார். அடுத்தது சகோதரர்களே, உலகத்துடைய நிகழ்வுகள் இருக்குது எல்லாவற்றையும் மலையை பொழிய வைக்கிறது யார்? ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மலையை பொழிய வைக்கிறது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். புட்பூண்டுகளை முளைக்க வைக்கிறது யார்? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். பொறுப்பு கொடுக்கப்பட்டு உலகத்துடைய. அதற்காக நாங்க எப்பயும் மீகாயில்னு கூப்பிடுறது இல்லை, நாங்க ஜிப்ரீல்னு கூப்பிடுறது இல்லை. ஜிப்ரீல் உதவி செய், மீகாயில் உதவி செய். நாங்க கூப்பிடுறது ரப்ப ஜிப்ரீல், ரப்ப மீகாயில். ஜிப்ரீலுடைய ரப்பே, மீகாயிலுடைய ரப்பே, இஸ்ராஃபீலுடைய ரப்பே உதவி செய்து நாங்க கூப்பிடுவோம். நபி அவங்க அப்படிதான் படிச்சு தந்தாங்க. அல்லாஹ் முழு உலகத்துடைய நிகழ்வுகளை மலக்குடைய கையில கொடுத்துட்டார்.
ஒன்பதாவது சகோதரர்களே, லைலத்துல் கதிர் இரவுல இறங்குறது யார்? ஏன் நாங்க ரமதான கண்ணியப்படுத்துறது? கடைசி 10ல லைலத்துல் கதிர் ஏன் தேடுறது? அந்த கடைசி 10ல விசேடமாக அல்லாஹ் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். மலக்குகள் அல்லாஹ் இறக்கிறான். அதிலும் விசேடமா யார் இறங்குறார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலக்குகள் எல்லாம் இறங்குறான் கடைசி 10ல. விசேடமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க. வர்ரூஹ். அதனாலதான் நாங்க கண்ணியப்படுத்துறோம் கடைசி 10, அதிலும் லைலத்துல் கத்ர். 10வது மலக்குடைய வேலை என்ன தெரியுமா சகோதரர்களே? மிக முக்கியமான வேலை, எங்களுடைய எல்லார உயிரையும் கைப்பற்றுறது. அதுக்குண்டு அல்லாஹ் மலக்க வைத்திருக்கிறான். அவர்தான் மலக்குல் மவுத். மலக்குல் மவுத்துக்கு உதவியாளர்கள் இருக்கிறார். மலக்குல் மவுத்துக்கு இன்னல் மலக்கில் மௌத்தி அவானா. இதுதான் ஆக கடைசி வேலை மலக்குடைய எங்களோட சம்பந்தம். அல்லாஹ் சூரா சஜிதாவுல சொல்றான், குல் யதவஃபாகும் மலக்குல் மௌத்தி அல்லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். உங்கள் மீது சாட்டப்பட்ட மலக்குல் மௌத் உங்களை மௌத்தாக்குவார். மலக்குல் மௌத் முஃமின்களிடத்தில் வாரது வேற தோற்றத்தில், பாவிகளிடத்துல வாரது வேற தோற்றத்தில். மலக்குல் மௌத் ஒரே தோற்றத்தில் வாரது இல்லை. மலக்குல் மௌத் ஒரே தோற்றத்தில் வரமாட்டார். முஃமின்களிடத்தில் அவருக்கு தான் நாங்க இஸ்ராயில் என்று சொல்றது. அஸ்ராயில், இஸ்ராயில் என்று. அஸ்ராயில், இஸ்ராயில் குர்ஆன்ல இல்லை. ஆனா குர்ஆன்ல உள்ளது மலக்குல் மௌத் என்றுதான். பிரபல்யமான பேர் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்று. மலக்குல் மௌத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்தை சந்தித்தாங்க. மலக்குல் மௌத் இடத்துல கேட்டாங்க, நல்லடியார ரூஹ் எப்படி எடுப்பீங்க நீங்க, ஒரு முஃமினுடைய ரூஹ? மலக்குல் மௌத் தோற்றத்தை மாத்தி வந்தார். சந்தோஷப்பட்டாங்க. சொன்னாங்க, ஒரு மூமினுக்கு ஒன்றும் இல்லாட்டியும் பரவாயில்லை, இது மட்டும் போதும். அதே நேரம் காஃபிருடைய பாவியுடைய ரூஹ் எப்படி எடுப்பீங்க? மலக்குல் மௌத் தோற்றத்தை மாற்றி மிக அலங்கோலமான பயங்கரமான தோற்றத்தில் வந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பாவிக்கு எந்த தண்டனை இல்லை என்றாலும் இது மட்டும் போதும். அதுதான் எங்களுடைய கடைசி பாயிண்ட் சகோதரர்களே. ஏன் நாங்க மூமினா வாழோம்? ஏன் நாங்க தொழணும்? ஏன் நாங்க ஹராத்தை விட்டு பாதுகாப்படையணும்? திடீர் மரணம், மலக்குல் மௌத்தை சந்திக்க இருக்கிறோம். அந்த இடத்துல சகோதரர்களே, நமது நடிப்புகள் வேலை செய்யாது. என்ற இரகசியம்தான் அப்ப தெரியும்.
என்னுடைய இரகசியம் அவருக்கு தெரியும். மலக்குல் மௌத்துக்கு நான் எப்படியும் வாழலாம், நினைச்ச மாதிரி வாழலாம். இன்றைக்கு எங்கட கருத்து ஒன்று இருக்கு, நான் எப்படியும் வாழுவேன், பிரச்சனை இல்லை, வாழுங்க. ஆனா உயிர் பிரியிற நேரம் உங்களோட முகம் காட்டி கொடுத்துரும், உங்களோட முகம் காட்டி கொடுத்துரும், மலக்கு காட்டி கொடுக்கும் அது. அதனாலதான் நாங்க நாளாந்தம் தௌபா செய்து மலக்குடைய சூபத்துக்கு போகணும். நாங்க நாளாந்தம் எங்களை திருத்திக் கொள்ளணும். நாங்க ஸ்ரீலங்கால வாழலாம், இந்தியால வாழலாம், கனடாவுல எங்கேயும் வாழலாம், பிரச்சனை இல்லை. ஆனா மலக்குல் மௌத்த சந்திக்க இருக்கிறோம். அந்த மலக்குல் மௌத்த காணும் பொழுது அல்லாஹ் மலக்குல் மௌத்துடைய படையோடு தான் வருவாங்க உயிரெடுக்க. நல்லடியானுடைய ஒரு மூமினுடைய சக்கராத்ல ரவுஹ் ரைஹான் பூத்தட்டுகளோட வருவாங்க. சந்தோஷம், ஸ்ரீதேவி மார்க்கத்தோட வாழ்ந்து, அதே சமயம் மூமின் இல்லாம வாழ்ந்துட்டார். அல்லாஹ் மலக்குல் மௌத்த அனுப்புவான் மிக சுடுதண்ணியோட, ஹமீம் கஸ்ஸாகா அடிச்சு கொண்டுதான், லேசா உயிரெடுக்கிறது இல்லை சகோதரர்களே. யத்ரிபூன உஜூஹும் வ அத்பாரஹும், கன்னத்தில் அரைந்து பித்தட்டு அடிச்சு அடிச்சு உயிரை வெளியெடுத்து அதோடு அவன் நாசம் அடைச்சிட்டான். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த 10 நிகழ்வுகளும் மலக்குகள் எங்களோட தொடர்பாகிறாங்க. நாங்க முஃமின்களாக இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில சந்தோஷப்படலாம். எங்களோட எல்லா நிகழ்வுகளிலும் மலக்குகள் கலந்து கொள்வார்கள். சென்ற ஜும்மாவிலையும் பார்த்தோம், எங்களோட மௌத்துடைய நேரம் வருவார்கள், ஜனாசாவுல கலந்து கொள்வார் ரஹ்மத்துடைய மலக்குகள். இல்லைண்டா இன்னொரு படை இருக்குது, அதாபுடைய மலக்குகள். இவர்கள் வர தொடங்கினார்களாக இருந்தா இன்றைக்கு ஒரு காஃபிருடைய மரணம் எங்களுக்கு போதும். நாங்க அல்லாஹ் ஒரு காஃபிருடைய மரணத்தை உலகத்துக்கு காட்டினான்டா முழு உலகமும் ஒரே வினாட்டில் இஸ்லாத்துக்கு வந்துருவோம். அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். எதை மறைத்து வைத்திருக்கிறான்? ஒரு உயிர் எடுக்கப்படும் பொழுது அவருக்கு அடிக்கப்படுற அடி. நாங்க இதை எப்படி காஃபிருக்கு விளங்கப்படுத்துறது? முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு எப்படி விளங்கப்படுத்துறது? குர்ஆனுடைய ஆயத்து யத்ரிபூன உஜூஹும் வ அத்பாரஹும். அடிக்கிற இடம் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று முகம், ரெண்டாவது பித்தட்டு. இந்த ஒரு நிகழ்வு ஒரு ஆயத்து போதும் சகோதரர்களே. இதை பார்த்தாலே பயங்கரம் வந்துடும். நாங்க பார்க்கிறோம், கோட் ஷூட்ல இருக்குது மையத், பூத்தட்டு கடையில் இருக்குது மையத். இல்ல, குர்ஆன் பொய் சொல்லாத ஒரு நாளும். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்களை நாங்க மாற்றிக்கொள்ளோம். ரஜபுடைய மாதம் வந்திருக்குது, அடுத்த ஷாபான், அடுத்த ரமதான். மனிதன் முன்னேறி முன்னேறி அல்லாஹ் நெருங்கிக் கொண்டே இருக்கணுமே தவிர வாழ்க்கையில பின்னுக்கு கால் எடுத்து வச்சிடக்கூடாது.
இதுக்கு நன்மாராயங்கள் மிக முக்கியம். அதுல இந்த மலக்குடைய நன்மாராயம், மலக்குடைய உதவி சகோதரர்களே எங்களுக்கு நிச்சயம் இருக்குது என்ற உறுதியோட இந்த ரஜபுடைய மாதம் முன்னேறி செல்வோம். அடுத்த ஷஅபானுடைய மாதம் வரை இருக்குது. குர்ஆன்களை ஓதுறது, ரமதானுக்கு ரெடியாகிறது, சதக்காக்களை கொடுக்க ரெடியாகிறது, என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்கிறதோ சகோதரர்களே அவைகளை முன்னேறி செல்ல எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான முஸ்லீம்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக, மூமின்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக, மலக்குடைய நன்மாராயங்களை எங்களுக்கு நசீபாக்குவாயாக, நல்லவர்களோடு சேர்ந்து வாழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், அதாபுடைய மலக்குகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. உயிர் பிரியும் நேரத்திலே மலக்குல் மௌத்துடைய அழகான தோற்றங்களோடு அவர்களை வரவேற்கும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.